ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. நான் இந்த வீடியோவில் வீட்டிலேயே எப்படி சத்து மாவு தயாரிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன் உங்களுக்காக. எப்படி தயாரிக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு வந்து சூடு ஆறக்காக நான் வந்து ஆற பேப்பரில் கொட்டி ஆற வச்சு வச்சுருக்கேன்.
ஆ.
ஃபஸ்ட்டு பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. சுத்தமான ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கேன். அதை வறுத்து கொட்டுறதுக்காக ஒரு பேன், ஒரு பெரிய பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். ஒவ்வொரு பொருளாக வறுத்து வறுத்து நம்ம அதில் கொட்ட போகிறோம். இது வந்து ராகிங்க. என்னோடய பாட்டி தான் வந்து எனக்கு இதை செஞ்சு கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு ராகியை ஃபஸ்ட்டு நம்ம போட்டு வறுக்க ஆரம்பிக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் இருக்கணும். ஒவ்வொரு பொருளாக நம்ம பார்த்து பார்த்து கருகாமல் வறுத்து எடுத்து கொட்டணும். ராகியை வறுத்து எடுத்து கொட்டியாச்சு. இப்போ அடுத்த பொருள் எப்பயுமே எனக்கு அவங்க தான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பாங்க. அடுத்து மூணாவது பொருள் போட்டாச்சுங்க. ஒன் பை ஒன்னாக வறுத்து வறுத்து போட்டே இருக்காங்க பாருங்கள். அடுத்து குதிரைவாலி வறுத்து எடுத்து போட்டதுக்கப்புறம் இப்போ கோதுமை போட்டிருக்கேன். கோதுமையெல்லாம் வந்து அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு தான் நல்லா வறுக்கணும்.
அவ்வளவு நீட்டா சுத்தம் பண்ணிட்டேன்டா.
நான் ஆர்டர் வைஸ் எனக்கு காட்ட முடியலைங்க. டோட்டலாக எடுத்து ஷூட் பண்ணி போட்டிருக்கேன். ஒவ்வொரு பொருளாக வறுத்துட்ருக்கோம். நீங்கள் எல்லாமே 1/4 கிலோ அளவு எடுத்துக்கோங்க. துவரம்பருப்பு வீட்டிலே இருந்ததுனால நான் கடையில் வாங்கலை. ஒரு டம்ளரு வந்து போட்டேன். இந்த பாட்டு கேட்டே வந்து நாங்கள் பண்ணிகிட்ருந்தோம். நைட்டு வந்து எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு ஒரு 11 மணிக்கு மேலே தான் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணோம் பாருங்கள். அடுத்தது இது சாமைன்னு நினைக்கிறேன். சாமி போட போகிறோம். நான் ஒவ்வொன்றா கட் பண்ணி பண்ணி கொடுத்துட்ருந்தேன். அவங்க பொறுமையாக வறுத்து வறுத்து இந்த பாத்திரத்தில் கொட்டிகிட்டு இருந்தாங்க. ஈரம் இல்லாமல் பாத்திரமாக இருக்கணுங்க, இல்லைன்னா கெட்டு போயிடும். அடுத்தது திணை நினைக்கிறேன். திணை போட்டாச்சு.
திணை.
அடுப்பு எப்பயுமே லோ ஃப்ளேம்லேயே இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து கருகாமல் வறுப்படும். இது வந்து கருப்பு சுண்டலுங்க. கருப்பு சுண்டல் அப்படி தான் வறுப்படுறதுக்கு லேட் ஆகும். அதையும் நம்ம பொறுமையாக தான் வறுத்தெடுக்கணும். இது வந்து கொள்ளு. எல்லாமே நான் 1/4 கிலோ அளவில் தான் எடுத்துருக்கிறேன். இப்போ கொள்ளு வறுத்து எடுத்து போட போகிறோம். இவ்வளோ பொறுமையாக வறுத்து போட்டுட்ருக்கான்னு பாருங்கள்.
நல்லா உருண்டு உருண்டு வந்துடும் ஒரு விட்டா.
நம்ம எந்த அளவுக்கு பக்குவமாக வறுத்து அரைக்கிறோமோ அந்த அளவுக்கு நான் ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். பாசிப்பருப்புங்க இது வறுத்து கொட்டியாச்சு.
அப்புறம் நான் மக்காச்சோளம் போட்டிருக்கேன். இதுவுமே 1/4 கிலோ தான். எல்லாமே 1/4 கிலோ அளவு தான் போட்டிருக்கேன். இந்த பார்லி அரிசி மட்டும் வந்து நான் கம்மியாக போட்டேங்க. இது வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசின்னு சொல்லுவோம்ல, அது அந்த அரிசி. எனக்கு வந்து சிகப்பரிசி மட்டும் கிடைக்கல. அதை தவிர்த்து எல்லாமே நான் ஆட் பண்ணிட்டேன். சாரி, இதுக்கு முந்தி போட்டது கருப்பு கவுனி அரிசிங்க. இப்போ தான் மாப்பிள்ளை சம்பா போட போகிறோம். பார்க்குறதுக்கு ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கிறனால நான் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பதமாக வறுத்து எடுக்கணும். இது வந்து மூங்கில் அரிசிங்க. மூங்கில் அரிசி ரொம்ப ரொம்ப காஸ்ட்லி. ஸோ நான் ஒரு 100 கிராம் அளவு மட்டும் வாங்கிட்டேன்.
அது என்ன அரிசி?
இது விளைச்சல் வந்து ரொம்ப வருஷம் ஆகுமாமா விளைய வச்சு எடுக்கிறதுக்கு. ஸோ அது ரொம்ப காஸ்ட்லின்னு சொன்னாங்க. ஸோ மூங்கில் அரிசி 100 கிராம் மட்டும் வாங்கிட்டேன். இது வந்து பார்லி. பார்லி வந்து கொஞ்சமாக போட்டால் போதும். ஆனால் நிலக்கடலை வீட்டிலே இருந்துச்சு. என்னை வந்து க்ளீன் பண்ணி தர சொன்னாங்க. நான் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்து முறத்தில் ரெடியாக வச்சுருந்தேன். அதையும் போட்டு வறுத்து எடுத்துடலாம். குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ ஹெல்திங்க இது. இது வந்து நம்ம சட்னி யூஸ் பண்ணுவோம்ல அந்த கடலை. அடுத்து முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பு வந்து 100 கிராம் அளவு மட்டும் நான் போட்டுட்டேன். திராட்சையெல்லாம் போட்டுறாதீங்க, அது வந்து நீர் சத்து அதில் இருக்கிறதுனால நம்மளுக்கு கெட்டு போக வாய்ப்பு இருக்குது. இது அடுத்தது பாதாமும் ஏலக்காயும் போட்டு வறுத்துருக்குறோம்.
இது
ஃபைனலாங்க எள் ஒரு 50 கிராமு அண்டு ஜவ்வரிசி ஒரு 50 கிராம் போட்டு வறுத்தோம். அதை ஷூட் பண்ண முடியல. இப்போ பார்த்திங்கன்னா ஓவரால் எல்லாமே அரைச்சாச்சு.
உரத்துல மிஷினில் கொடுத்து அரைக்கிறாங்க.
இது நல்லா ஆற வச்சிடணும். இது நல்லா ஓவர் நைட் ஆற வச்சு நான் மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ மணமாக இருந்துச்சு. நீங்கள் கடையில் வாங்குறத விட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது வந்து கூழ் காய்ச்சிட்ருக்கேன். இது வந்து ஒரு ஸ்பூன், சாரி 2 ஸ்பூன் ஒரு டம்ளரில் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அண்டு ஒரு பேனில் ஒரு டம்ளர் தண்ணி அண்டு ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை போட்டு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதில் வந்து நான் மிக்ஸ் பண்ண இந்த கலவையை ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு எடுத்தோம்னா ஒரு சூப்பரான ஒரு சத்து மாவு கூழ் நம்மளுக்கு ரெடி ஆயிருங்க. வீட்டிலே அழகாக ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ சத்து மாவு கூழ் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.